நீங்கள் ஒரு கொக்கோ கோலா குடிப்பது Palestine முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு துப்பாக்கி குண்டை வாங்கி கொடுப்பது சமம்.
இன்றைக்கு அநேக இஸ்லாமிய இமாம்கள், தலைவர்கள் யூதர்களுடைய பொருட்களை புறக்கணிக்க வேண்டும், யூத Israel தேசத்துக்கு பொருளாதார தடைகளை செயல்படுத்த வேண்டும் என்று புதிய விதமான இனவெறிகளை எல்லாம் ஜனங்களுக்கு ஊட்டி வருகிறார்கள். இதை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கும்படியாக சில வீடியோக்களை உங்களுக்கு போடுகிறேன்.
முடிஞ்ச சகோதரர்களே, இன்றைக்கு பார்த்தால் அன்றாட நாம் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களிலும் Israel உடைய தயாரிப்புகள் வந்துவிட்டன. அந்த Israel உடைய தயாரிப்பு இல்லாம நம்மளால உயிர் வாழ முடியாது என்ற ஒரு சூழ்நிலைக்கு நாம் ஆளாக்கி கொண்டிருக்கிறோம் நம்மை நாமே. ஆனால் அந்த Israel உடைய தயாரிப்புகள் தான் முஸ்லிம்களை, Palestine முஸ்லிம்களை கொல்வதற்கு, Islam த்திற்கு எதிராக சூழ்ச்சி செய்வதற்கு மிகப்பெரிய பொருளாதார உதவியாக இருக்கின்றது. ஆகவே அந்த Israel உடைய தயாரிப்புகளை நாம் முஸ்லிம்கள் புறக்கணிக்க வேண்டும். எப்படி புறக்கணிக்கணும்? வெறுப்போடு புறக்கணிக்க வேண்டும். அவைகளில் ஒரு சில பெயர்களுடைய பொருட்களை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நெஸ்லே, பிள்ளைகளுக்கு தேவையான பால் மாவு, பால் பவுடர், சாக்லேட், சிறு குழந்தைகள் விரும்பக்கூடிய எல்லா பொருட்களையும் பயன்படுத்துவது நெஸ்லே கம்பெனி. அந்த நெஸ்லே யூதருடைய தயாரிப்பு. ஜான்சன் அண்ட் ஜான்சன் சொல்ல வேண்டியதே இல்லை. குழந்தைகளுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே ஜான்சன் அண்ட் ஜான்சன் தான், அது யூத தயாரிப்பு. நெஸ்கஃபே, வீடுல காஃபி சாப்பிடுவதற்காக நெஸ்கஃபே இல்லாட்டா அந்த மாதிரி எந்த காஃபியும் வரமாட்டேன்னு நினைக்கிறோமே, அந்த நெஸ்கஃபே. மேகி, சுபஹானல்லாஹ், மேகி இல்லாத வீடே இல்லை என்று சொல்லலாம். அந்த மேகி பொருள் குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய மேகி. கிட்காட் சாக்லேட், ஹக்கீஸ், குழந்தைகள் பயன்படுத்துவதற்காக அந்த பேம்பர்ஸ், அந்த ஹக்கீஸ், அந்த ஹக்கீஸ் போற யூதர்களுடைய தயாரிப்பு. கொக்கோ கோலா சொல்ல வேண்டியதே இல்லை. கொக்கோ கோலாவுடைய அது சம்பந்தம் மற்ற எல்லா கம்பெனிகளும், செவனப்பு, ஃபேண்டா போன்ற அக்வாஃபினா போன்ற எத்தனை தண்ணீர் குடி குளிர்பானங்களோ இவை அனைத்தும் யூதர்களுடைய தயாரிப்புகள். அல்லாமா யூசுப் கர்தாவி தாமத் பரக்காத்துவும் மிகச்சிறந்த இஸ்லாமிய ஸ்காலர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு கொக்கோ கோலா குடிப்பது, உலக முஸ்லிம்களே, நீங்கள் ஒரு கொக்கோ கோலா குடிப்பது Palestine முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு துப்பாக்கி குண்டை வாங்கி கொடுப்பது சமம். Palestine முஸ்லிம்களை கொல்வதற்காக ஒரு குண்டு வாங்கி கொடுப்பதற்கு சமம். ஆனா இன்னைக்கு அந்த கொக்கோ கோலா கல்யாண வீடுகள்ல கொக்கோ கோலா இல்லாட்டாலே கல்யாண வீடே கிடையாது. அது விருந்துகள்ல பிரியாணி இல்லாட்டாலும் பரவாயில்ல, கொக்கோ கோலா இல்லாம இருக்கக்கூடாது. அருமை சகோதரர்களே, அவற்றை பார்த்து நமக்கு வெறுப்பு ஏற்பட வேண்டும். அந்த வெறுப்பிலே நம்முடைய ஈமான் மிளிர வேண்டும். கொக்கோ கோலா, கேஎஃப்சி சொல்ல வேண்டியதே இல்லை. கேஎஃப்சி எவ்வளவு பெரிய ஹராம். அது ரெண்டு வகையான ஹராம். ஒன்று ஹலாலான முறையில் அறுக்கப்படுவது கிடையாது, இன்னொன்று யூதர்களுடைய தயாரிப்பு அந்த K F C. McDonald's, Nokia cellphone, Nokia cellphone. இன்னைக்கு மனிதனுக்கு கை இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பா செல்போன் இருந்தாகணும். கையிட்ட கை இல்லாட்டாலும் மனுஷன் வாழ்ந்துருவான், சமாளிச்சிருவான். செல்போன் இல்லாட்ட சமாளிக்க முடியாது. அந்த செல்போன் நோக்கியாவும் மோட்டோரோலாவும் யூதர்களுடைய தயாரிப்பு. டைட், பெண்கள் வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய சலவை பொருள், சலவைக்காக பயன்படுத்தக்கூடிய பவுடர், வாஷிங் பவுடர், டைடு, அது யூதர்களுடைய தயாரிப்பு.
தயாரிப்பு. பெப்சி, செவன் அப் போன்றவை, Nike shoe, Kodak film, Tommy Hilfiger, Kiwi ஷூக்கு போடக்கூடிய பாலிஷ், கிவி பாலிஷ், அது யூதர்களுடைய தயாரிப்பு. சிஎன்என் ஐபிஎன் தொலைக்காட்சி, அது யூதர்களுடைய தொலைக்காட்சி. மொட்டோரோலா போன், கில்லட் ஷேவ் பண்றதுக்காக மிஷின், ஷேவ் பண்றதுக்காக பிளேடு வருது கில்லட், அந்த மிஷின் யூதர்களுடைய தயாரிப்பு. பாஸ்கின் அண்ட் ராபின்ஸ், பிள்ளைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீம். நீங்க எந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் பிஆர் மாதிரி வர்றது இல்லைங்க, பாஸ்கின் ராபின்ஸ் மாதிரி என்று சொல்கிறோமே, அந்த பாஸ்கின் ராபின்ஸ் யூதர்களுடைய தயாரிப்பு. ஓரல் பி பேஸ்ட் பிரஷ் போன்ற ஓரல் பி யூதர்களுடைய தயாரிப்பு. சிட்டி பேங்க் யூதர்களுடைய தயாரிப்பு. ஃபோர்டு கார் யூதர்களுடைய தயாரிப்பு. Reebok shoe, Reebok T shirt, Reebok pant இது யூதர்களுடைய தயாரிப்பு. கேரஃபோர் என்று சொல்லக்கூடிய பிரபலமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அது யூதர்களுடைய தயாரிப்பு. மைலோ, மைலோ விரும்பி பிள்ளைகள் சாக்லேட் குடிக்கக்கூடிய சாக்லேட் பானம் அது யூதர்களுடைய தயாரிப்பு. செவர்லெட் கார் யூதர்களுடைய தயாரிப்பு. இப்படி அடுக்கிக் கொண்டே போலாம், அடுக்கிக் கொண்டே போலாம். போலோ, கோல்கேட், கோல்கேட்.
இவர் இப்படி யூதருடைய பொருட்களை எல்லாம் புறக்கணிக்க சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு எத்தனை பேர் யூதருடைய பொருட்களை புறக்கணிக்கிறதுக்கு சொல்லுகிறார்கள் என்று தெரியவில்லை. முதலில் பேசக்கூடிய இந்த நபர் புறப்பணிக்க புறப்ப புறக்கணிப்பாரா என்று தெரியவில்லை. ஆக இப்படி இரவ இனவெறிகளை எல்லாம் ஊட்டி வருகிறார்கள். ஒரு யூதனை அல்லது யூத மக்களை Israel தேசத்தினுடைய பொருட்களை எல்லாம் இஸ்லாமிய நாடுகள் இன்றைக்கு புறக்கணித்து கொண்டு இருக்கிறதா என்று பார்ப்போம் என்றால், அப்படி எல்லாவற்றையும் எல்லா இஸ்லாமிய நாடுகளையும் சொல்ல முடியாது. ஆனால் அநேக நாடுகள் இவர் சொல்வதையெல்லாம் பின்பற்றுவதில்லை. எந்த ஒரு யூத ரபிமார்களும் எந்த ஒரு இஸ்லாமிய நாடுகளின் பொருட்களையும் புறக்கணியுங்கள் என்று யாருக்கும் சொல்லவில்லை. அநேக யூதர்கள் இஸ்லாமிய நாடுகளை சார்ந்தும் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கவில்லை. ஆனால் அநேக இஸ்லாமிய நாடுகள் யூதர்களுடைய பொருட்களையும் அவர்களுடைய தொழில்நுட்பத்தையும் சார்ந்து வாழக்கூடிய நிலை இன்றைக்கு உலகத்திலே காண காணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆக எதையெல்லாம் பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்பதையெல்லாம் தெரியாமல் இது போன்று பேசுவது வேதனைக்குரிய காரியமாக காணப்படுகிறது. இது ஒரு இனவெறியை ஊட்டி வளர்ப்பதாக அங்கே காட்டப்படுகிறது என்பதற்கு இந்த வீடியோ ஒரு முக்கிய சான்றாக நாம் பார்க்கிறோம். ஆக இந்த வீடியோவில் எந்த ஒரு அறிவு சார்ந்த பேச்சுகளும் இவர் பேசியதாக அங்கே காணப்படவில்லை. இப்படி சொல்லக்கூடியவர்கள் பாலஸ்தீன மக்களுடைய அங்கே வாழுகிற குழந்தைகளுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் முன்னேற்றம், கட்டுமானம், விவசாயம், நீர் மேலாண்மை, மின்சாரம் போன்ற அடிப்படை தேவைகளுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எத்தனை நாடுகள் அந்த பாலஸ்தீனத்துக்கு துணையாக நின்று கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் இவர் சுட்டிக்காட்டவில்லை. இந்த போர் சூழலிலும் கூட அதிகமாக பாலஸ்தீன மக்களுக்கு சாப்பாடு கொடுத்து அங்கே அவர்களுக்கு மின்சாரத்தை கொடுத்து Israel தேசம் அங்கே மிக மகத்தான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு சில வீடியோக்களை மாத்திரமே யூடியூபிலே மற்ற ஊடகங்களிலே அவர்களுக்கு சாதகமான காரியங்களை அங்கே செய்து வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு அநேக பேர் இதையெல்லாம் மறந்து கொண்டு இஸ்லாமிய அதாவது அநேக இஸ்லாமிய தலைவர்கள் இதையெல்லாம் மறந்து கொண்டு யூதர்களை புறக்கணிக்க வேண்டும், யூதர்கள் மேலே குண்டு போட வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள், யூதர்களை பகைத்துத்தான் தீர வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். மறைமுகமாக அநேக இஸ்லாமிய நாடுகளிலிருந்து ஆயுத உதவிகளை அங்கே செய்து கொடுக்கிறார்களே தவிர வேறெந்த அடிப்படையான காரியங்களையும் அவர்கள் அந்த பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான காரியங்களை அவர்கள் கொடுப்பதில்லை. எனவே பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகளை எல்லாம் செய்யாமல் யூதர்களுடைய பொருட்களை எல்லாம் புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியது இன்றைய காலகட்டத்திலே ஏற்றுக்கொள்ள ஒரு முடியாத ஒரு ஒரு காரியமாக, ஒரு பேச்சாக அங்கே இருப்பது மிகவும் வேதனைக்குரிய காரமா காரியமாக அங்கே காண காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு யூதர்களுக்கு யூதர்கள் கொடுக்கக்கூடிய குடிநீரும் சாப்பாடும் மின்சாரமும் தான் அங்கே பாலஸ்தீன மக்களுக்கு, அப்பாவி குழந்தைகளுக்கெல்லாம் போய் சேரக்கூடிய அந்த சூழ்நிலையிலே அவற்றை எல்லாவற்றையும் தடுத்து லாரி லாரியாக இன்றைக்கு hamas தீவிரவாதிகள் அதை அவர்களுடைய இடத்திற்கு கொண்டு போய் எடுத்து சென்று அவர்கள் அங்கே சுகமாக இருக்கிறார்கள். குழந்தைகளெல்லாம் இன்றைக்கு பட்டினி கிடக்கக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கிறது. மூன்று வேளை சாப்பாட்டுக்கு இரண்டு வேளை சாப்பாடு மாத்திரமே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் சில இடங்களில் அங்கே gaza விலே காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. காரணம், அங்கே உள்ள hamas தீவிரவாதிகள் இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த பொருட்களை எல்லாம், அடிப்படை பொருட்களை எல்லாம், உணவுப் பொருட்களை எல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இனவெறிகளை எல்லாம் ஊட்டி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் பாலஸ்தீன மக்களை குறித்தும், பெண்களை குறித்தும், அங்கே வாழ்கிற பெண்களை குறித்தும், அப்பாவி குழந்தைகளை குறித்தும் எந்த ஒரு காரியத்தையும் நலன்களையும் அவர்கள் யோசிக்கவில்லை. யூடியூபிலும் ஃபேஸ்புக்கிலும் யூதர்களுக்கு விரோதமான காரியங்களை மாத்திரமே அங்கே சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு பார்ப்போம் என்று சொன்னால் யூதர்கள் தங்களை சுற்றிலும் அவர்களுக்கு எதிரான நாடுகளை வைத்துக்கொண்டு சுற்றிலும் எதிரான நாடுகளை வைத்துக்கொண்டு கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த அறிவை பயன்படுத்தி விஞ்ஞானத்திலும் தொழில்நுட்பத்திலும் விவசாயத்திலும் இன்றைக்கு அவர்கள் தங்கள் ஆசீர்வாதத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாலஸ்தீனர்களை பார்த்தால் அல்லது அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளை எல்லாம் பார்த்தால் எந்த ஒரு ஞானத்தையும் பெற்றுக்கொள்ளாமல் எந்த ஒரு கண்டுபிடிப்பும் கண்டுபிடிக்காமல் யூதர்கள் அவர்களுக்கு அந்த பாலஸ்தீன பகுதியில பார்த்தால் யூதர்கள் பாலஸ்தீன மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தண்ணீரிலே அந்த தண்ணீர் பைப்பை அவர்கள் எடுத்துக்கொண்டு அதிலே எப்படி ஆயுதம் தயாரி அதை எப்படி ஆயுதமாக உபயோகிக்கலாம், அதை எப்படி ஏவுகணைகளாக மாற்றலாம் என்றெல்லாம் அங்கே hamas தீவிரவாதிகள் அதை யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அநேக இஸ்லாமியர்கள் சாம்சங் வாட்டர் என்று சொல்லக்கூடிய சாம்சங் தண்ணீர், இது ஒரு சிறந்த தண்ணீர், முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் இது ஊறிக்கொண்டே இருக்கும், ஒரு நாளும் வற்றாது, ஜீவன் நதி போல அங்கே காணப்பட்டு கொண்டிருக்கும், எவ்வளவு இறைத்தாலும் ஊறிக்கொண்டே இருக்கும் என்றெல்லாம் சொல்லி அங்கே விற்க வெறுக்கிறார்கள், தண்ணீரை விற்கிறார்கள். ஆனால் இதை பாலஸ்தீன மக்களுக்கு எவ்வளவு கொடுத்தார்கள் என்று சொல்ல முடியவில்லை. அவர்களுடைய தாகத்தை இந்த சாம்சங் தண்ணீரால் அங்கே நிரப்ப முடியவில்லை. ஏழை இஸ்லாமிய நாடுகளாகிய சோமாலியா, ஜிபூதி, எத்தியோப்பியா போன்ற இடங்கள் தேசங்களுக்கு கூட இந்த சாம்சங் தண்ணீரை அவர்கள் அங்கே கொடுக்க முன்வரவில்லை. ஆக இந்த இஸ்லாமிய அறிஞர்களுக்கு யூதனுடைய பொருட்களை எப்படி வெறுக்கக்கூடாது, எப்படி வாங்கக்கூடாது, யூதனுடைய கொக்கோ கோலா போன்ற முக்கியமான பிராண்டுகள் எல்லாம், அக்வாஃபினா போன்ற பிராண்டுகள் எல்லாம் குடித்தால் பாலஸ்தீனருடைய தாகம் எப்படி தீரும் என்றெல்லாம் இன்றைக்கு ஜனங்களுக்கு ஜனங்கள் மத்தியிலே சில மோசமான கருத்துக்களை எல்லாம் அங்கே ஊட்டி வளர்த்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆக அவர்கள் எப்படி யூதனை வெறுக்க வேண்டும், எப்படி யூதனை கொலை செய்ய வேண்டும், உலக வரைபடத்திலிருந்து எப்படி Israel தேசத்தை எடுக்க வேண்டும் என்றுதான் இன்றைக்கு அவர்கள் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். யூடியூப் மூலமும் ஃபேஸ்புக் மூலமும் இன்றைக்கு அநேக காரியங்களை இவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் பாலஸ்தீன மக்களை குறித்து இவர்களுக்கு எந்த விதமான ஒரு அக்கறையும் அங்கே இருந்ததாக தெரியவில்லை. அவர்களுடைய பசியை குறித்தோ தாகத்தை குறித்தோ எந்த விதமான அக்கறையும் இவர்களுக்கு கிடையாது. இவர்களா அங்கிருந்து அங்கே போய் கொடுக்க முடியும்? ஆக ஆயுத உதவிகளை எல்லாம் செய்கிறார்களே தவிர அடிப்படை வசதிகளை இவர்கள் செய்ததாக எந்த ஒரு காரியத்தையும் நாம் பார்க்க முடியாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து Israel தேசம் உருவாகி இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிற்பாடும் கூட இன்றைக்கு Israel தேசம், அதாவது யூத மக்கள் எத்தனையோ போர்களையும் எத்தனையோ தாக்குதல்களையும் கூட்டு நாடுகள் ஆறு நாடுகள் சேர்ந்து சுற்றி இருக்கக்கூடிய Egypt, Lebanon, Syria, Saudi Arabia, Iraq போன்ற நாடுகள்லாம் சேர்ந்து அந்த தேசத்தை தாக்கின பிறகும் கூட, எத்தனையோ போர்களை சந்த சந்தித்த பிறகும் கூட, எத்தனையோ காரியங்கள் நடந்த பிற்பாடும் கூட இன்றைக்கு யூதர்கள் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பாலஸ்தீன மக்களுக்கு அவர்களுக்கு தேவையான கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம் தேவைகள், அடிப்படை வசதிகள், குடிநீர், சுகாதாரம், மின்சார வசதிகள், சாலைகள் எல்லாம் அங்கே போட்டு கொடுத்து இருக்கிறார்கள். ஏன் அவர்கள் பாலஸ்தீனர்கள் உபயோகிக்கக்கூடிய கரன்சி கூட, நாணயம் கூட Israel தேசத்தினுடைய சேக்கல் நாணயம்தான் அவர்கள் உபயோகப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்படி யூதர்கள் அவர்களுடைய தேவனிடத்திலிருந்து பாடங்களை கற்பித்து மற்ற ஜனங்களிடம் அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாலஸ்தீன மக்களிடம் அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய அறிஞர்களே சிலர் ஜனங்கள் மத்தியிலே மோசமான காரியங்களை எல்லாம் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தண்ணீருக்கு கொடுப்பதை குறித்து கூட Islam த்திலே சொல்லப்பட்டிருக்கிறது சில காரியங்கள். என்னவென்று சொன்னால்,
சஹாபாக்கள் வந்து கேட்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்த இடத்தை தேர்வு செஞ்சது முறையில்லை, நாம எங்க தேர்வு செய்யணும் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி போவோம், கிணறுகள் எல்லாம் நம்ம கஸ்டடிக்குள்ள வந்துடணும், தண்ணி இருக்கிற இடம் இருக்குல்ல, தண்ணி இருக்கிற இடத்தை பூரா நம்ம கட்டுப்பாடு.
கொண்டாந்துறானே. அவன் யுத்தம் நடக்கல தண்ணி தேவைப்பட்டு கலருவான். அவன் யுத்தம் நடக்கல தண்ணி தேவைப்பட்டு கலருவான். அவன் யுத்தம் நடக்கல தண்ணி தேவைப்பட்டு கலருவான். நம்ம கஸ்டடியில தண்ணி இருந்துச்சுன்னா அவனுக்கு தண்ணி கிடைக்காம போயிரு. எல்லா தண்ணி இருக்கிற இடங்கள் இருக்குல்ல, தண்ணி இருக்கிற இடங்கள்ல இருந்து எல்லா கால்வாயை வெட்டி ஒரு ஒரு தண்ணி இருக்கிற ஒரு இடத்துக்கு எல்லா தண்ணியும் கொண்டாந்துடுறாங்க. தண்ணி இருக்கிற இடத்துல இருந்தெல்லாம் கால்வாயை வெட்டி வெட்டி ஒரு இடத்துக்கு தண்ணியை கொண்டாந்து மற்ற இடங்களை எல்லாம் மூடி விட சொல்லிடுறாங்க ரசூலுல்லாஹ். ஒரே ஒரு இடத்துல தண்ணி இருக்குது, அதுவும் முஸ்லீம்களுடைய கஸ்டடியில இருக்குது. மற்ற இடங்களை எல்லாம் மூடி விட சொல்லிடுறாங்க ரசூலுல்லாஹ். ஒரே ஒரு
இப்படி Islam திலே சில அறிஞர்கள் யூத மற்றவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடாது, தங்களுடைய எதிரிகளுக்கு கொடுக்கக்கூடாது என்றெல்லாம் கூட Islam திலே இருப்பதாக சிலர் சொல்வது வேதனைக்குரிய காரியமாக காண காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்ருவை சிநேகியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நல்ல சமாரியன் கதையிலும் கூட அங்கு நல்ல சமாரியன் அங்கே வழியிலே போகும்போது அங்கே குற்றும் உயிரும் கொலை கொலையுருமாக கிடக்கிற ஒருவனை பார்த்து அங்கே அவனை எழுப்பி தூக்கி அங்கே அவனுக்கு தண்ணீர் கொடுத்து அவனுடைய காயங்களை எல்லாம் மாற்றி அதுக்கு கற்று போட்டு உணவு கொடுத்து அவனை அந்த கட்டு அந்த அடிப்பட்டவனுக்கு அநேக காரியங்கள் செய்து சத்திரத்திலே கொண்டு போய் அங்கே சேர்க்கிறான் அந்த நல்ல சமாரியன். அது மாத்திரமில்லாமல் அவனை பராமரிப்பதற்கு கொஞ்சம் காசுகளை கொடுத்து, நீங்கள் நன்றாக கவனிங்கள், உங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்பட்டால் நான் வரும்போது திருப்பி தருகிறேன் என்று சொல்லி அந்த சமாரியன் கதையை குறித்து அங்கே இயேசுவானவர் ஜனங்களுக்கு, அதாவது இயேசுவை பின்பற்றி கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார் என்பதை நம்முடைய பரிசுத்த வேதாகமம் அங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் சில இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்வது மிகவும் வருத்தத்துக்குரிய காரியமாக காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகவே எந்த ஒரு பொருளையும், எந்த நாட்டினுடைய பொருளையும் புறக்கணிக்க வேண்டும் அல்லது புறக்கணிக்க கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை அல்ல இல்லை. அது குறிப்பாக Israel தேசத்தினுடைய பொருட்களை, யூதர்கள் தயாரிக்கக்கூடிய பொருட்களை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இவருடைய இந்த காரியங்கள் எல்லாம் பார்க்கும்போது வேதனைக்குரியதாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. யூதர்கள் மற்றவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக, அவர்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய நாட்டினுடைய மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக யூதர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக பாலஸ்தீன மக்களை நேசிக்கக்கூடியவர்களாகவும், பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளுக்கு அடிப்படை காரியங்களை செய்யக்கூடியவர்களாகவும் இங்கே காணப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்று என்று என்பதை நீங்கள் அநேக வீடியோக்களை தொலைக்காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். தவறான காரியங்களை சில மக்கள் தொலைக்காட்சியிலே சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். தவறான ஊடகங்களை அங்கே தமிழக மக்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் வேதனைக்குரிய காரியமாக காணப்படுது. ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் இதையெல்லாம் குறித்து நீங்கள் யோசிக்காமல் கர்த்தர் உங்களுக்கு சொன்ன காரியங்களை நீங்கள் பின்பற்றுவீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை பிரயோஜனமாக இருக்கும் என்பதை நான் சுட்டிக்காட்டு காண்பித்து முடிக்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் இந்த சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து அநேகருக்கு இதை நீங்கள் பரப்ப உங்களை தாழ்மையாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Praise the Lord. Amen.